வணக்கம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒத்தச்சவடு. ஒத்தச்சுவடு எப்படி பண்ணலான்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படின்னா, ஒரே இடத்துல நின்று ஒரு நாலாபுரம் வர எதிரியை எப்படி அடித்து வீழ்த்தலாம், அதை வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். அதை பயிற்சி எடுக்கிறது கஷ்டம்தான். நீங்கள் முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இது எப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தருவேன். வணக்கம். இப்போ ஒத்தச்சுவடு முதல் சுவடு எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ஒத்தச்சுவடு முதல் சுவடு நான் செஞ்சு காட்ட போகிறேன், பாருங்கள். இதுதான் ஒத்தச்சுவடு. நாலு சைடும் வர எதிரியை நம்ம ஒரே இடத்துல நின்று நம்ம அடிக்கிறது. இதுதான் ஒத்த ஒத்தச்சமுடு. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் இது எப்படி பண்ணலாம் அதை வந்து ஸ்லோவாக கற்றுக்கிற மாதிரி சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் உள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.